அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மின்விரிதாள் விரிப்போம் வாங்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் காணவிருப்பது எக்ஸல் புரட்சி எண் 1, நீட்சி அணி. முதலில் புரட்சி என்றால் என்ன என்று பார்ப்போம். நாம் இதுவரை செய்து வந்த பல விஷயங்களை அடிப்படையிலேயே மாற்றி புரட்டி போடுவதுதான் புரட்சி. இன்று நாம் காண இருப்பது முதல் புரட்சி, நீட்சி அணி. சற்றே திரும்பி பார்க்கின்றேன். மின்விரிதாள் விரிப்போம் வாங்க என்ற இந்த நிகழ்ச்சியும் இந்த தொடரும் ஆரம்பிப்பதற்கே அணி சூத்திரங்கள் தான் காரணம். என்னுடைய முதல் வீடியோவே, என்னுடைய முதல் காணொலியே அணியை பற்றியதுதான். அணி சூத்திரங்களை பற்றி நிறைய பேர் பேசாததால் நாம் பேசுவோமே என்று ஆரம்பித்ததுதான் இந்த நிகழ்ச்சி. ஆகவே அணி சூத்திரங்களுக்கும் மின்விரிதாள் விரிப்போம் வாங்க நிகழ்ச்சிக்கும் மிகுந்த தொடர்புண்டு. சரி, நாம் காலத்தை வீணடிக்காமல் அணி என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இங்கே விக்கிபீடியாவிலிருந்து சுட்டு இங்கே நான் இட்டிருக்கின்றேன். கணிதத்தில் அணி என்றால் மேட்ரிக்ஸ். கணிதத்தில் மேட்ரிக்ஸ், கம்ப்யூட்டர் உலகில், கணினி உலகில் அரே. அணி அல்லது தாயம். இலங்கை வழக்கில் மேட்ரிக்ஸை தாயம் என்று அழைக்கிறார்கள். முதல் ஒரு புதிய தமிழ் சொல்லை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்கின்றோம். கணிதத்தில் அணி என்பது எம் வரிசை அல்லது நிறைகளும் ரோஸ், என் நிரல்களும் காலம்ஸ் கொண்ட ஒரு செவ்வக பட்டியலாகும். ஆக ஒரு மேட்ரிக்ஸ் என்பது M number of rows, N number of columns. எக்ஸலில் அணிகள் எவ்வாறு இருக்கின்றன என்று பார்ப்போம். எக்ஸலில் அணிகள் ஆரம்பம் முதலே இருந்து வருகின்றன. நான் ஏற்கனவே சொன்னது போல் அணி சூத்திரங்களை பற்றி 3, 4, 5 ஆண்டுகளுக்கு முன்பே நான் பேசியிருக்கிறேன். அணிகளின் உறுப்புகளாக மாறிலிகள் மற்றும் மதிப்புகள் மட்டுமே இருக்க முடியும். அதில் நாம் செல் அட்ரஸ் அல்லது அரை சுட்டுகள் செய்ய முடியாது. அணிகளை குறிப்பிட வளைவு அடைப்புக்குறி பயன்படுத்தப்படுகின்றது. மொத்தம் 3 விதமான அடைப்புக்குறிகள் இருக்கின்றன எக்ஸலில். இது சாதாரண அடைப்புக்குறி, இது சதுர அடைப்புக்குறி ஸ்கொயர் பிராக்கெட், இது கர்லி பிரேஸ் என்று அழைக்கப்படும் வளைவு அடைப்புக்குறி. இந்த வளைவு அடைப்புக்குறி தான் எக்ஸல் அணிகளை குறிப்பிட பயன்படுத்தப்படுகிறது. இந்த அணிகளுள் நிரல்களை குறிப்பிட கமாவும் காற்புள்ளியும், நிறைகளை குறிப்பிட அரைப்புள்ளியும் செமிகோலனும் பயன்படுத்தப்படுகின்றன. கமா, செமிகோலன் இந்த இரண்டும் பயன்படுத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக நான் இங்கே கீழே கொடுத்திருக்கின்றேன். ஈக்குவல் டு கர்லி பிரேஸ் வளைவு அடைப்புக்குறி 1, 2, 3 என்று சொன்னால் அது இங்கே 1, 2, 3 நிரல்களாகவும், செமிகோலன் 4, 5, 6 என்று சொல்லும் பொழுது அடுத்த வரியில் 4, 5, 6 நிரல்களாகவும் இட வேண்டும் என்று அர்த்தம் என்று பொருள். இவ்வாறு இடுவது சரியான முறை. இவ்வாறு இட முடியாது, அது தவறு. உதாரணமாக நான் இப்படி எழுத முடியுமா என்றால் எழுத முடியாது.
இதுபோல் ஒரு தவறை சுட்டிக்காட்டும். எக்ஸல் அணிகளுக்குள் மாறிலிகள், கான்ஸ்டன்ட்ஸ் மற்றும் மதிப்புகள் மட்டுமே இருக்க முடியும். இப்பொழுது 2019க்கு முன் எப்படி இருந்தது, அது என்ன புரட்சி என்று பார்ப்போம். 2019க்கு முன் அணி சூத்திரங்கள் இடுவதற்கான வழிமுறைகள் என்று இருந்தது. முதலில் நிரப்ப வேண்டிய அறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், பின்பு அணி சூத்திரத்தை இட வேண்டும். Control plus shift plus enter இந்த மூன்று விசைகளையும் ஒரு சேர அழுத்த வேண்டும். இதையெல்லாம் செய்தால் மட்டுமே ஒரு அணி சூத்திரத்தை இட முடியும் என்று ஒரு மிக கடினமான ஒரு வழிமுறை இருந்தது. அதனாலேயே அணி சூத்திரங்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அதேபோல் சூத்திரங்கள் நிரப்பப்பட்ட நிரல்கள் மற்றும் நிறைகளின் உடைய ரோஸ் அண்ட் காலம்ஸ் நடுவில் வேறு எந்த நிரல்களோ அல்லது நிறைகளோ செருக இயலாது, எதையுமே மாற்ற முடியாது. ஏனென்றால் அணி என்பது ஒரு குழு, செட் ஆஃப் வேல்யூஸ். அதை நாம் மாற்ற வேண்டும் என்றால் ஒட்டுமொத்தமாகத்தான் மாற்ற வேண்டுமே ஒழிய ஒரே ஒரு அறையை மட்டும் மாற்றவே முடியாது. 2019க்கு முன் நிலை அணிகள் மட்டுமே இருந்தன, ஸ்டாட்டிக் அரேஸ். நிலை மின்சாரம் என்பதை பற்றி அறிந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி நிலை மின்சாரம் என்று அழைக்கிறோம். அதேபோல் ஸ்டாட்டிக் அரேஸ் நிலை அணிகள் என்று நாம் நினைக்கலாம். சரி, 2019க்கு பின் என்ன நடந்தது? இதுதான் மிக முக்கியமான கட்டம். 2019 வெர்ஷன் ஒரு ரெவல்யூஷனரி வெர்ஷன், ஒரு புரட்சிகரமான ஒரு பதிப்பு. இந்த டைனமிக் அரே என்ற புதிய வசதி உருவாக்கப்பட்டது. இந்த டைனமிக் அரே என்ற சொல்லுக்கு சரியான தமிழ் பதம் என்ன என்று நானும் தேடிக்கொண்டே இருந்தேன். கணினித்துறையில் செந்தமிழ் கலை சொற்களை உருவாக்குவதில் மு. சிவலிங்கம் ஐயா போன்றவர்கள் பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு உருவாக்கினார்கள். அவர்களை நினைவு கூர்ந்து இந்த டைனமிக் அரேக்கு நீட்சி அணி என்ற பெயரை நான் ஏன் சூட்டினேன் என்று சொல்கின்றேன். இது தேவைக்கு தகுந்தாற்போல் நீண்டும் சுருண்டும் கொள்வதால் இதற்கு நீட்சி அணி என்று பெயர் வைத்தேன். இது ஏதோ நானே உருவாக்கிய பெயர் என்றெல்லாம் சொல்லிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இதை நான் எடுத்தது திருக்குறளிலிருந்து. வள்ளுவ பெருந்தகை வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்ததம் உள்ளத்தனையது உயர்வு என்றார். நீரின் மட்டத்திற்கு தகுந்தாற்போல் தாமரை தண்டு நீண்டு கொள்வதால் அந்த நீட்டத்திலிருந்து இந்த நீட்சியை நான் எடுத்தேன். நிலையணி, நீட்சி அணி, ஸ்டாட்டிக் அரே, டைனமிக் அரே சொல்வதற்கும் மிக எளிதாக இருப்பதால் இந்த நீட்சி அணி என்ற பெயரை நாம் சூட்டுவோம். எக்ஸலில் நீட்சி அணியின் பண்புகள், dynamic array features of Excel. ஒரு சூத்திரத்தின் மூலம் பல மதிப்புகளை கண்டறியலாம். இதுதான் முதல் பண்பு. நிரப்ப வேண்டிய அறைகளை தேர்ந்தெடுக்கவோ அல்லது கண்ட்ரோல் ஷிஃப்ட் என்டர் அழுத்தவோ தேவையில்லை. ஏனென்றால் இது ஒரு புரட்சி. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்று நன்னூல் சூத்திரத்தில் குறிப்பிட்டது போல் இந்த நிலையணியை பற்றி கவலைப்படாமல் அணி சூத்திரங்களை இடுவதில் ஏற்படுகின்ற இன்னல்களை நீக்குவதற்காகவே இந்த புதிய வசதி வந்திருக்கின்றது. எனவே நிரப்ப வேண்டிய அறைகளை தேர்ந்தெடுக்கவோ கண்ட்ரோல் ஷிஃப்ட் என்டர் அழுத்தவோ தேவையில்லை. மற்ற அனைத்து சூத்திரங்களைப் போலவே அணி சூத்திரங்களையும் இடலாம். அணி சூத்திரம் என்று குறிப்பதற்காக சூத்திரத்தை அடைத்திருந்த மற்றொரு வளைவு அடைப்புக்குறியிலிருந்து விடுதலை. எடுத்துக்காட்டாக இங்கே நீங்கள் பார்த்தீர்களேயானால் இங்கே ஒரு அடைப்புக்குறியை எக்ஸல் இட்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த ஃபார்முலாவை, இந்த சூத்திரத்தையும் பாருங்கள்.
நான் இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றேன். Equal to curly brace 1, 2, 3 semicolon 4, 5, 6 semicolon 7, 8, 9 இவ்வாறு இடுகின்றேன். Curly brace control shift enter இதை அழுத்தும் பொழுது இந்த ஃபார்முலாவை தயவு செய்து பாருங்கள். நாம் ஏற்கனவே ஒரு கர்லி பிரேஸ் போட்டிருக்கின்றோம். எக்ஸல் இன்னும் ஒரு கர்லி பிரேஸை சேர்த்து அது அரே ஃபார்முலா என்று குறித்துக் கொள்கின்றது. இந்த மற்றொரு அடைப்புக்குறியிலிருந்து இன்று விடுதலை. இரண்டு அணி சூத்திரங்களையும் பாருங்கள். இது டைனமிக் அரே, இது ஸ்டாட்டிக் அரே. நிலை அணியில் மற்றும் ஒரு அடைப்புக்குறி இடப்படுகின்றது. நீட்சி அணியில் ஒரே ஒரு அடைப்புக்குறி, அது அணி என்று குறிப்பிடுவதற்கு மட்டும் இருக்கின்றது. எனவே அணி சூத்திரம் என்று குறிப்பதற்காக சூத்திரத்தை அடைத்து வைத்திருந்த மற்றொரு வளைவு அடைப்புக்குறியிலிருந்து விடுதலை. அணியின் எல்லைகளை காட்டுவதற்கு ஒரு ஊதா நிற எல்லை கோடு அணியை சுற்றி இடப்படுகின்றது. இங்கே பார்த்தீர்களேயானால் இது நிலை அணி, இது நீட்சி அணி. நீட்சி அணியில் ஒரு ஊதா நிற எல்லை கோடு வரையப்படுகின்றது என்று பார்க்கின்றோம். அணியின் முதல் அறையில் மட்டுமே மொத்த அணியும் சேமிக்கப்படுகின்றது. இதற்கு என்ன அர்த்தம்? முதல் அறையை நீக்கிவிட்டால் மொத்த அணியும் காலி. முதல் அறையில் மட்டுமே அணி சூத்திரம் சேமிக்கப்படுகின்றது. மற்ற அறைகள் யாவும் நிரப்புவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டு நிழல் அறைகள் என்று அழைக்கப்படும். ஷேடோ செல்ஸ் என்று அழைக்கிறார்கள். கோஸ்ட் செல்ஸ் என்றும் அழைக்கிறார்கள். பேய் அறைகள். ஏனென்றால் அந்த அறைகளில் எதுவுமே இல்லை, ஆனால் இருப்பது போல் ஒரு தோற்றம் இருப்பதால் கோஸ்ட் செல்ஸ், ஷேடோ செல்ஸ் என்று அழைக்கிறார்கள். முதல் அறையில் மட்டுமே மொத்த சூத்திரமும் காணப்படுகிறது. மற்ற அறைகளில் வெறும் நிழல் மட்டுமே இருக்கிறது. சரி, இப்பொழுது நான் வேண்டுமென்றே அங்கே ஒரு மதிப்பை இட்டால் என்ன ஆகும்? மதிப்பை இட்டால் புதிதாக ஒரு ஸ்பில் எரர் என்று வருகிறது. என்னால் இந்த அறைகளை நிரப்ப முடியவில்லை என்று எக்ஸல் நமக்கு குறிப்பிடுகின்றது. ஆக இது புது விதமான ஒரு எரர். அறைகளை நிரப்ப இயலாமல் அங்கே ஏற்கனவே மதிப்புகள் இருந்தால் ஸ்பில் என்ற புதிய தவறு அறிவிப்பு காட்டப்படும். சரி, இப்பொழுது இந்த எரர், இந்த தவறு என்பது மற்ற அறைகளிலெல்லாம் இல்லை. முதல் அறைக்கு செல்லும் போது மட்டும்தான் அந்த தவறு சுட்டிக்காட்டப்படுகிறது. மற்ற அறைகளிலெல்லாம் வழக்கம் போல் நீங்கள் எந்த கணக்கு வேண்டுமானாலும் இட முடிகிறது. எனவே மற்ற அறைகளில் எந்த பிரச்சனையும் இல்லை, முதல் அறையில் மட்டும்தான் பிரச்சனை. எனவே முதல் அறையில் மட்டுமே அணிகள் சேமிக்கப்படுகின்றன என்பதை இதன் மூலமும் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது மற்ற இரண்டு அறைகளையும் நீக்குவதன் மூலம் நம்மால் மொத்த அறைகளையும் நிரப்ப முடியும். அறைகளை சுட்டுவதற்கென்று ஒரு குறியீடு ஹேஷ். இதை பற்றி சொல்லவா வேண்டும்? சமூக ஊடகங்களில் இந்த ஹேஷ் குறியீடு எத்தனை இடங்களில் பயன்படுகின்றது என்று உங்களுக்கே தெரியும். அது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை ஒரே இடத்தில் சேர்த்து வைப்பதற்கு நாம் இதை குறியீடாக பயன்படுத்துகின்றோம். டேகிங் என்று ஆங்கிலத்தில் சொல்கின்றார்கள். எனவே எக்ஸலிலும் இந்த ஹேஷின் பயன்பாடு வந்துவிட்டது. வரவேற்போம். அறைகளை சுட்டுவதற்கென்று ஒரு குறியீடு ஹேஷ் முதல் அறையின் முகவரியுடன் இணைத்து பயன்படுத்த வேண்டும். எடுத்துக்காட்டாக equal to A1 hash. இந்த ஃபார்முலாவை பாருங்கள். ஈக்குவல் டு இந்த முதல் அறையை சுட்டினாலே போதும், ஹேஷ் என்று இட்டால் மொத்த அணியும் தேர்ந்தெடுக்கப்படும். இதை நான் கூட்ட வேண்டும் என்றால் ஈக்குவல் டு சம் ஆஃப் முதல் அறை ஹேஷ் என்று சொன்னால் போதும். என்டர் அடித்தவுடன் எனக்கு மொத்த மதிப்பும் வந்துவிட்டது. இதெல்லாம் புதிதாக நாம் இடுகின்ற சூத்திரம் தானே. பழைய சூத்திரங்களுக்கும் இப்பொழுது இருக்கின்ற நீட்சி அணி சூத்திரங்களுக்கும் இருக்கும் வித்தியாசத்தை பார்ப்போம். அடுத்ததாக நிறைகளையோ நிரல்களையோ வழக்கம் போல் செருக முடியும். இதில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இன்சர்ட் செய்தால் you cannot change part of an array வருகிறது. இதற்கு காரணம் நிலை அணியே தவிர நீட்சி அணி அல்ல. இப்பொழுது நாம் நிலை அணியை நீக்கிவிட்டு இப்பொழுது இன்சர்ட் செய்தமையானால் அழகாக உள்ளே செருக முடிகிறது. மொத்த அணியும் முதல் அறையில் மட்டுமே இருப்பதால் நிறைகளையோ நிரல்களையோ வழக்கம் போல் சொருகிக் கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இது எப்படியான ஒரு கண்டுபிடிப்பு என்று பாருங்கள். இன்றைய இந்த எலக்ட்ரானிக் ஸ்ப்ரெட்ஷீட் மின்விரிதாள் வரலாற்றில் இந்த டைனமிக் அரே என்பது புரட்சி என்பதை இந்த நிகழ்ச்சி முடியும் பொழுது நீங்களும் ஒத்துக்கொள்வீர்கள். அணிகளை பயன்படுத்துவதற்கென்று அணி சார்புகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரே ஃபங்க்ஷன்ஸ், அடேங்கப்பா, எனக்கு தெரிந்து ஒரு 40 புது சார்புகள் இருக்கின்றன. அனைத்தும் அணிகளோடு சேர்ந்து பயன்படுத்துவதற்கென்று மெருகூட்டுகின்றன, அணிக்கு அணி சேர்க்கின்றன என்று சொல்லலாம். இன்னும் அணிகளுக்குள்ளே அணிகள் பயன்படுத்த முடியாவிட்டாலும், அதன் அணிகளுக்குள்ளே அணிகள், அணிகள் என்பதே பெரிது, அதில் அணிகளுக்குள் அணிகளா, arrays of arrays, multi dimensional arrays, பல பரிமாண அணிகள், இதெல்லாம் மற்ற கணினி மொழிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. பைத்தான் மற்றும் சி லாங்குவேஜ், சி மொழி அனைத்திலும் arrays of arrays, multi dimensional arrays are used. இன்னும் அணிகளுக்குள்ளே அணிகள் பயன்படுத்த முடியாது. ஆனாலும் இதை தவிர்க்க இயலும். வேறு ஒரு வழியின் மூலம் நம்மால் அதை அடைய முடியும். அதை பற்றி நாம் இன்னும் எதிர்காலத்தில் காணலாம். 11 பண்புகளை பற்றி பேசினோம். இப்பொழுது இதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன என்பதை பற்றி பேசுவோம். நீட்சி அணியின் அறிமுகத்தால் எக்ஸலில் ஏற்பட்டிருக்கும் புரட்சிகரமான மாற்றங்கள் எவை? அதை நான் ஒரு பட்டியலிட்டு பார்த்தால் அதுவும் ஒரு 10-15 வரும் போல் தெரிகிறது. ஒரே மாதிரியான கணக்குகளுக்கு படியெடுத்து ஒட்டுவது இனி தேவைப்படாது. காப்பி பேஸ்டே தேவையில்லை. ஒரே மாதிரியான கணக்குகளுக்கு படியெடுத்து ஒட்டுவது, காப்பி பேஸ்ட் இனி தேவைப்படாது. ஏற்கனவே இங்கே நாம் பார்த்திருக்கின்றோம். முன்பெல்லாம் நாம் இதை செய்ய வேண்டுமென்றால் விலை மற்றும் எண்ணிக்கை ஆகியவற்றை பெருக்கி பிறகு காப்பி பேஸ்ட் என்று செய்வோம், படியெடுத்து ஒட்டுவோம். அந்த காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. ஒன்றுக்கு மேற்பட்ட மதிப்புகளை அணிகளாக இட்டுவிட்டால் அணி சுட்டுதல் மூலம், அரே ரெஃபரன்ஸ் மூலம் சுட்ட முடியும். கண்ட்ரோல் ஷிஃப்ட் டவுன் விசைகளிலிருந்தும் விடுதலை. அறுதி சுட்டுதலின் பயன்பாடு வெகுவாக குறைகின்றது. டாலர் குறியீட்டிலிருந்தும் விடுதலை. உதாரணமாக பிரின்சிபல் 4 விதமான வைப்பு தொகைகள் இருக்கின்றன என்று வைத்துக் கொள்வோம். ஒரு வங்கியில் வட்டி விகிதம் 8%, ஆண்டுகள் நம்பர் ஆஃப் இயர்ஸ் 3 என்று வைத்துக் கொள்வோம். 8% வட்டியில் 3 ஆண்டுகள் வைப்பு தொகையாக வைத்திருந்தால் இத்தனை முதலீடுகளுக்கு என்ன விதமான மெச்சூரிட்டி வேல்யூ, முதிர்வு தொகை கிடைக்கும் என்று பார்ப்போம். மெச்சூரிட்டி வேல்யூ முன்பு நாம் எப்படி இட வேண்டும்? F4 கீயை அழுத்திக் கொண்டிருப்போம். டாலர் சிம்பல் பயன்படுத்துவோம். உதாரணமாக 1,00,000, அது மாறக்கூடியது. கூட்டு வட்டி எப்படி இடுவது? 1 கூட்டல் இன்ட்ரெஸ்ட் ரேட், வட்டி விகிதம். இங்கே நாம் F4 என்பதை முன்பு அழுத்துவோம். டாலர் குறியீடு டு the power 3 வருடங்கள், அதையும் டாலர் குறியீடு, அவை மாறுவதில்லை. இப்பொழுது என்டர் அடித்து அதை காப்பி பேஸ்ட் என்று முன்பு செய்வோம். புதிய டைனமிக் அரே நீட்சி அணியில் எவ்வாறு இடுகின்றோம் என்று பாருங்கள். ஈக்குவல் டு அனைத்து பிரின்சிபல்ஸ், அனைத்து முதலீடுகள் பெருக்கல் வழக்கம் போல் இட வேண்டியதான். 1 கூட்டல் வட்டி விகிதம் டு the power 3 வருடங்கள். இங்கே எங்கேயாவது நான் டாலர் பயன்படுத்தியிருக்கின்றன என்று பாருங்கள். ஒரு சூத்திரம், ஒரு ஃபார்முலா அத்தனை முதிர்வு தொகையும் ஒரே நேரத்தில் கணக்கிடுகின்றது. இதன் மூலம் ஒவ்வொரு சூத்திரமுமே அணி சூத்திரமாகிவிடக்கூடும். நான் ஏற்கனவே சொன்னது போல் இது ஒரு புரட்சி. முன்பெல்லாம் அணி சூத்திரங்கள் மட்டுமே அணி சூத்திரங்கள் என்று பார்த்த காலம் போய் ஒவ்வொரு சூத்திரமுமே அணி சூத்திரமாக மாறிவிடும் போல் இருக்கிறது. ஐந்தாவதாக ஒரு வசதி, முதல் அறையின் சூத்திரத்தை மட்டுமே சரிபார்த்தால் போதும் என்பதால் சூத்திரங்களின் சீர்மை பாதுகாக்கப்படுகிறது. Integrity, formula integrity is very important friends. ஒரு சூத்திரத்தை நாம் இட்டுவிட்டு ஒரு 1000 செல்லை போடுறோம்னு வச்சுக்கலாம். ஒரு 500வது செல்லை யாரோ ஒருத்தவங்க மாற்றிட்டாங்க. எப்படி அதை கண்டுபிடிப்பீங்க? எப்போ கண்டுபிடிப்பீங்க? எதுக்காக மாற்றிருக்காங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த ஃபார்முலா இன்டெகிரிட்டி, சீர்மை எப்படி பாதுகாக்கப்படுகின்றதுன்னு பாருங்கள். இந்த நீட்சி அணியின் மூலம், டைனமிக் அறையின் மூலம் என்ன ஆகுது? முதல் அறையில் சரியான சூத்திரம் இருந்துச்சுன்னா எல்லா அறையிலையும் சரியாக தான் இருக்கும். ஒரே ஒரு அறையை மட்டும் சரிபார்த்தால் போதும். மற்ற சார்புகளுடன் பயன்படுத்தும் போது முன்பு இட முடியாத பல கணக்குகளை எளிதாக போட முடிகின்றது. அதென்ன மற்ற சார்புகள்? அனைத்து ஃபங்க்ஷன்ஸ், எல்லா ஃபங்க்ஷன்ஸ், சார்புகள் என்றால் கணிதத்தில் ஃபங்க்ஷன்ஸ். மற்ற சார்புகளுடன் பயன்படுத்தும் பொழுது முன்பு இட முடியாத பல கணக்குகளை எளிதாக போட முடிகின்றது. எக்ஸாம்பிள், ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். என்னுடைய பெயர் ரத்னகிரியை இங்கே இட்டிருக்கின்றேன். ஈக்குவல் டு மிட், அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய ஒரு சார்பு. ஆக இந்த சார்புடனும் சீக்வன்ஸ் என்ற மற்றொரு சார்புடனும் சேர்த்து இந்த டைனமிக் அரே கான்செப்ட் நீட்சி அணியை பயன்படுத்தும் போது முன்பு போட முடியாத பல கணக்குகளை இப்பொழுது எளிதாக போட முடிகின்றது. Algorithms are very easy. Mid இந்த டெக்ஸ்ட், அதில் ஸ்டார்டிங் நம்பர் என்ன என்று கேட்கின்றது. அதற்கு பதிலாக சீக்வன்ஸ் என்ற அரே ஃபார்முலா, ஒரு அணி சூத்திரத்தை இடுகின்றேன். இதை பற்றி, இந்த அரே சூத்திரங்கள் பற்றிய அரே ஃபார்முலாஸ், அணி சார்புகளை பற்றி இன்னும் நாம் நிறைய பேச வேண்டியிருக்கின்றது. ஒரு நிகழ்ச்சியில் முடியக்கூடியதல்ல. இது ஒரு பெரும் தொடராக செல்லும் என்று நினைக்கிறேன். எத்தனை வரிகள் என்று கேட்கின்றது. அதற்குமே ஒரு ஃபங்க்ஷனை பயன்படுத்துவோம், அதற்குமே ஒரு சார்பை பயன்படுத்துவோம். லென்த் ஆஃப் this text, ஒரே நேரத்தில் எனக்கு ஒரு எழுத்து போதும் என்று சொல்கின்றேன். இப்படி ஒரு ஃபார்முலாவை இடுவதன் மூலம், இப்படி ஒரு சூத்திரத்தை இடுவதன் மூலம் நம்மால் ஒரு டைனமிக் அரே, உருவாக்க முடிகின்றது. அது என்ன டைனமிக் என்று கேட்டமையானால், இப்பொழுது இந்தியா என்று அடித்தால் இந்தியா மட்டுமே வரும் இல்லையா? ஸோ தேவைக்கு தகுந்தாற்போல் நீண்டும் சுருண்டும் விடுகின்றது, நீண்டும் சுருண்டும் கொள்கின்றது. எனவே இதை நீட்சி அணி என்று நாம் அழைக்கிறோம். அட்டவணை வசதியுடன் table features. Excel table features என்பது தரவுக்காகவே உருவாக்கப்பட்டது அல்லவா? Data processing, recording, classifying, sorting, summarising, reporting இவை அனைத்தும் தரவுகளை தகவமைக்கும் செயல்முறைகள். அணிசூத்திரத்தையும் சேர்த்து பயன்படுத்தும் போது இவை அனைத்தும் தானியங்கிகளாக செயல்படுகின்றன, ஆட்டோமேட்டிக். வியக்கத்தக்க ஒரு வசதி. சரி, எட்டாவதாக எக்ஸலின் வேகம் அதிகரிக்கின்றது. 25 சூத்திரங்களை கொண்டு 25 மதிப்புகளை காணாமல் ஒரே சூத்திரத்தின் மூலம் அத்தனை மதிப்புகளும் போடப்படுகின்றது என்று பார்க்கும் பொழுது, திரும்பவும் நாம் ஒரு எண்ணை மாற்றினால் 25 மதிப்புகளை 25 சூத்திரங்களை கொண்டு பார்க்காமல் ஒரே சூத்திரத்தை கொண்டு பார்க்க முடிகின்றது. எனவே நிச்சயமாக எக்ஸலின் வேகம் இதன் மூலம் அதிகரிக்கின்றது. எங்கே அறிக்கைகள் தேவைப்படுகின்றனவோ அங்கே நம்மால் சூத்திரங்களின் மூலம் அறிக்கைகளை உருவாக்க முடியும். மீண்டும் மூலத்தரவிற்கு சென்று மட்டுமே அறிக்கைகளை உருவாக்கும் அவசியம் இல்லை. முன்பெல்லாம் நாம் ஹோட்டலுக்கு செல்வோம், நாம் உணவு விடுதிக்கு சென்று அங்கு போய் சாப்பிடுவோம். இப்பொழுது உணவு விடுதிகள் நம்மை நோக்கி தேடி வருகின்றன. முன்பெல்லாம் நாம் எந்த ஒரு அறிக்கைகளை உருவாக்குவதற்கும் மூலத்தரவிற்கு சென்று மட்டுமே உருவாக்க முடியும். எடுத்துக்காட்டாக நான் சொல்கின்றேன், ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு. இதை நாம் ஒரு அட்டவணை என்று குறிப்பிட்டு விட்டோமேயானால், அதற்கு மார்க் என்று ஒரு பெயர் வைத்து விட்டோமேயானால், ஈக்குவல் டு மார்க் என்பதை அடிப்பதன் மூலம் ஒட்டுமொத்த தரவும் நமக்கு ஒரு நீட்சி அணியாக இங்கே கிடைக்கப்பெறுகின்றது. இதை பற்றி மற்றும் ஒரு காணொலியில் மிக விரிவாக காண்போம். இப்பொழுது ஒரு புதிதாக ஒரு மாணவரை சேர்க்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். தானியங்கியாக இங்கேயும் அதே தரவு இங்கே கிடைக்கின்றது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு வசதி. இதன் மூலம் நான் மீண்டும் இங்கே வர வேண்டிய அவசியமே கிடையாது. மூல தரவை நான் ஒன்றுமே செய்ய போவதில்லை. எனக்கு தேவையான அனைத்து அறிக்கைகளையும் தேவைப்பட்ட இடத்தில் ஜொமேட்டோவில் ஆர்டர் செய்வது போல் எங்கு தேவையோ அங்கிருந்து நான் இந்த மூல தரவை சுட்டிக்காட்ட முடியும். எவ்வளோ அருமையான விஷயம் பாருங்கள். 50 மதிப்பெண்களுக்கு கீழ் இருக்கும் மாணவர்கள் யார் யார் என்று பார்க்க வேண்டுமானால் இங்கே வந்து இங்கே சொடுக்கி 50 மதிப்பெண்களுக்கு கீழே இருக்கின்றார்கள் என்று தேட வேண்டும். மிக எளிதாக நமக்கு தேவையான அறிக்கைகளை நாமே அணிசூத்திரங்களின் மூலம் உருவாக்கி கொள்ள முடியும். எங்கே செல்கின்றது என்று பாருங்கள் எக்ஸல். பத்தாவதாக, பல குறுக்கு வழிகளின் மூலம் நாம் இதுவரை செய்த தரவு செயல்முறைகள் யாவும் தற்போது சார்புகளால் சாத்தியம். முன்பு அசாத்தியமானவை இப்பொழுது சாத்தியமாகின்றன. ஃபில்டர், யூனிக், சீக்வன்ஸு, சார்ட்டு, எத்தனை புதிதான சார்புகள். அதை பற்றி நாம் இன்னும் விரிவாக பின்பு காண்போம். இந்த டேட்டா என்கின்ற இந்த பட்டியின் உள்ளே இருக்கின்ற அனைத்து பெரும்பான்மையான வசதிகள் அனைத்தும் இப்பொழுது சார்புகளின் மூலம், அணி சூத்திரங்களின் மூலம் எளிதாக சாத்தியமாகின்றன. இந்த டைனமிக் அரே, நீட்சி அணி என்பது ஒரு வரப்பிரசாதமாக, ஒரு புரட்சியாக எக்ஸலில் 2019 பதிப்பு முதல் கிடைக்கின்றது. இதுவரை நீங்கள் எக்ஸலை அப்டேட் பண்ணாமல் இருந்திருந்தால், பழைய எக்ஸலை இன்னும் பயன்படுத்தி கொண்டிருந்தால், தயவு செய்து அதை ஓரங்கட்டிவிட்டு புதிதான எக்ஸலுக்கு மாறுங்கள். மீண்டும் இந்த நீட்சி அணியை பற்றி அடுத்தடுத்த காணொலியில் விரிவாக காண்போம். இன்றைய மின்விரிதாள் விரிப்போம் வாங்க நிகழ்ச்சியில் என்னுடன் பயணித்த உங்களுக்கு மிகுந்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.